நல்லா ஒரு கைப்பிடி அளவு தழுதாழை இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை கொஞ்சம் தண்ணியில கொதிக்க வைத்து இந்த தண்ணியை கொண்டு நீராவி பிடிச்சிட்டே வரலாம். தொடர்ச்சியா ஒரு வாரம் நீராவி பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே சைனசைட்டிஸ் ஏரியால இருக்கக்கூடிய அந்த நேசல் பிளாக்கேஜ் எல்லாம் கிளியர் ஆகிறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியும். தலைவலி, தலைபாரம் இது ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மையும் காலையில தினமும் தொடர்ச்சியா ஒரு முப்பது நாட்கள் தழுதாழை இலைகள் கொதிக்க வைத்த தண்ணி கொண்டு தினமும் நீங்க உடம்பு குளிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே நாளடைவில் உடல் வலி சீக்கிரமே கம்மியாகிறது படிப்படியா உங்களுக்கு நல்லாவே தெரியும். விளக்கெண்ணெயில வதக்கின இந்த தழுதாழை இலைகள் இருக்கு இல்லையா, இதை வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது, அதாவது உங்க சருமத்து மேல அந்த இலையை எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சூடு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது அந்த விளக்கெண்ணெயில வதக்கின அந்த இலையை அப்படியே எண்ணெயோட சேர்ந்தாப்புல எடுத்து அந்த இலையை எடுத்து உங்க மூட்டு பகுதியிலையோ இல்லை எந்த இடங்கள்ல வலி இருக்கோ அந்த இடத்துல வைத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளாக் வைஸ் சுத்தினாப்புல மசாஜ் மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் மசாஜ் மாதிரி பண்ணிட்டு முப்பது நிமிஷம் அந்த இலையை எந்த இடத்துல வலி இருக்கோ அது மேலே நீங்க வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது அப்படியே மூட்டு பகுதி மேலே வச்சிடுங்க. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில தழுதாழை அப்படின்ற முக்கியமான ஒரு மூலிகை, இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாத்தம் அடக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தழுதாழை இலைகளை எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தலான்றதை பத்தி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். முதல்ல உடம்பு வலி இருக்கு, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, எந்தவித எலும்பு வலியையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையில ரொம்ப ரொம்ப அதிக அளவுல இருக்கு. இப்போ உடல் வலி அதிகமா இருக்கு, கை கால் வலி இருக்கு, உடல் சோர்வு அதிகமா இருக்கு, எந்த ஒரு வேலை செய்யறாங்களோ செய்யலையோ ஒரு சிலருக்கு பார்த்தா உடல் சோர்வு எப்பவுமே அதிகமா இருந்துட்டே இருக்கும் இல்லையா. பொதுவாகவே ஒரு நாற்பது வயதை கடந்தவங்களுக்கு உடல் சோர்வு அப்படின்றது அளவுக்கு அதிகமா இருக்கும். இப்போ இந்த உடல் சோர்வு, உடல் வலி, கை கால் வலி எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்றதுக்கு தழுதாழை இலைகளை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு இலைகள் எடுத்துக்கோங்க. கிளீனா கழுவி முதல்ல சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி, நீங்க குளிக்கிற தண்ணியில இதை சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிச்சு ஒரு வெதுவெதுப்பான சூட்டுக்கு இது இருக்கும்போது, வெதுவெதுப்பான சூட்டுல இருக்கும்போது இந்த தண்ணி கொண்டு நீங்க உடல் குளிச்சிடலாம். காலையில தினமும் தொடர்ச்சியா ஒரு முப்பது நாட்கள் தழுதாழை இலைகள் கொதிக்க வைத்த தண்ணி கொண்டு தினமும் நீங்க உடம்பு குளிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே நாளடைவுல உடல் வலி சீக்கிரமே கம்மியாகிறது படிப்படியா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப குறிப்பா ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருந்து இதனால உடல் வலி இருக்கு, ரொம்ப குறிப்பா மூட்டு பகுதியில வலி இருக்கு, க கழுத்து வலி, கை கால் வலி, இப்படி எந்த எலும்பு வலியா இருந்தாலும் சரி இந்த இலைகளை நீங்க எப்படி எக்ஸ்டர்னலா பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு இலைகள் எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு கடாயில இதை நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கும் போதே கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெயில வதக்கின இந்த தழுதாழை இலைகள் இருக்கு இல்லையா, இதை வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது, அதாவது உங்க சருமத்து மேல அந்த இலையை எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சூடு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது அந்த விளக்கெண்ணெயில வதக்கின அந்த இலையை அப்படியே எண்ணெயோட சேர்ந்தாப்புல எடுத்து அந்த இலையை எடுத்து உங்க மூட்டு பகுதியிலையோ இல்லை எந்த இடங்கள்ல வலி இருக்கோ அந்த இடத்துல வைத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளாக் வைஸ் சுத்தினாப்புல மசாஜ் மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் மசாஜ் மாதிரி பண்ணிட்டு முப்பது நிமிஷம் அந்த இலையை எந்த இடத்துல வலி இருக்கோ அது மேலே நீங்க வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது அப்படியே மூட்டு பகுதி மேலே வச்சிடுங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த இலையை எடுத்துட்டு வெந்நீரால நீங்க குளிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கால்களில் மட்டுமே மூட்டு வலிக்கு தான் நீங்க அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது மூட்டுல வெந்நீர் கொண்டு ஹாட் பேக் ஒத்தட மாதிரி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா வெந்நீர் ஒரு ரெண்டு மக்கு கால் மேலே ஊற்றி கழுவி விட்டுருங்க. இப்படி தொடர்ச்சியாக தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு முப்பது நாட்கள் செய்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்புனால ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இதையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய தன்மை தழுதாழை இலைகள்ல பாத்தீங்கன்னா அதிக அளவுல இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு உடம்புல எங்கேயாவது சுளுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா, இப்படி இருக்கவங்க இந்த இலைகளை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தழுதாழை இலைகள் எடுத்துக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிச்சு இந்த இலைகள் கொஞ்சம் வெந்து வந்ததுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி சூடாற விட்டுருங்க. சூடு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூட்டில் இது இருக்கும்போது ஒரு காட்டன் துணியில, பருத்தி துணி சுத்தமா இருக்கக்கூடிய ஒரு துணியை நல்லா ஸ்கொயர் சைஸ் கட் பண்ணி இது நீங்க வேக வைத்திருக்கீங்க இல்லையா, இந்த இலைகளை மட்டுமே எடுத்து இந்த துணிக்கு நடுவுல வைத்து போட்டலி மாதிரி கட்டிட்டு இந்த போட்டலியை சுளுக்கு எங்க இருக்கோ அந்த இடத்துல ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது அந்த சுளுக்கு சீக்கிரமே ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லயே இயற்கையாவே படிப்படியா குறையிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சிலருக்கு பார்த்தா மூக்கடைப்பு அதிகமா இருக்கும், சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கும், அப்படி இல்லைன்னா மைக்ரைன் ஒற்றை தலைவலி நோய் பாதிப்பு இருக்கும். இதனால தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு இதெல்லாம் அதிகமா இருக்கும். இன்னும் சிலருக்கு கழுத்து வலி இருக்கும் இல்லையா, இப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்யலாம், நல்லா ஒரு கைப்பிடி அளவு தழுதாழை இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை கொஞ்சம் தண்ணியில கொதிக்க வைத்து இந்த தண்ணியை கொண்டு நீராவி பிடிச்சிட்டே வரலாம். தொடர்ச்சியா ஒரு வாரம் நீராவி பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே சைனசைட்டிஸ் ஏரியால இருக்கக்கூடிய அந்த நேசல் பிளாக்கேஜ் எல்லாம் கிளியர் ஆகிறது உங்களுக்கு நாளடைவுல நல்லாவே தெரியும். தலைவலி, தலைபாரம் இது ரெண்டுத்தையுமே இயற்கையாவே சரி பண்ணக்கூடிய தன்மையும் இதுல அதிகமா இருக்கு. நீராவி பிடிக்கும் போது பாத்தீங்கன்னா கழுத்து வலியையும் சீக்கிரமே மறைய செய்யும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு காய்ச்சல் பாதிப்பு இருக்கலாம் இல்லையா, இப்படி காய்ச்சல் நோய் பாதிப்பு இருக்கு அப்படின்றவங்க இந்த இலை சாறு காலையில ஒரு பத்து மில்லி உணவுக்கு முன்னாடி, அதே மாதிரி இரவு நேரத்துல பத்து மில்லி உணவுக்கு முன்னாடி, இப்படி தொடர்ச்சியா ஒரு நாலு இல்ல ஐந்து நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே இந்த இலை சாறு நீங்க எடுத்துட்டே வரும்போது ஒரு மூணு இல்ல நாலாவது நாளே பாத்தீங்கன்னா காய்ச்சல் நோய் பாதிப்புல இருந்து வெளிவரறதோட மட்டும் கிடையாது, ஃபீவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு உடல் சோர்வு இருக்கும் இல்லையா, அந்த டயர்ட்னஸும் தெரியாம பாத்துக்கக்கூடிய தன்மை இதுல ரொம்பவே அதிக அளவுல இருக்கு. அதே மாதிரி பக்கவாதம் நோய் பாதிப்பு இருக்கு அப்படின்றவங்களுக்கு கூட அந்த நோய் பாதிப்போட தீவிரத்தை கம்மி பண்ணி உடல் வலியையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த தழுதாழை இலைகள்ல ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்ப பக்கவாதம் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களாம் இதை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு நூறு மில்லி நல்லெண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த இலைகள் ஒரு நாலில் ஐந்து இலை எடுத்துக்கலாம். இப்போ இரநூறு மில்லி நல்லெண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பத்து இலைகள் எடுத்துக்கலாம். இந்த இலைகளை இந்த எண்ணெயில சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. நல்ல ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சூடு நல்லா ஆற விட்டுறணும். சூடு நல்லா ஆறினதும் ஒரு கண்ணாடி கண்டெய்னர் இல்லை ஏதோ ஒரு ஸ்டீல் பாக்ஸ்ல இந்த எண்ணெயை நீங்க ஊத்தி வச்சுக்கோங்க. பக்கவாதம் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு முகத்துல, கழுத்துல, கை கால்ல கூட தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தேய்த்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீரால நீங்க தினமும் காலையில உடம்பு குளிச்சிடலாம். இப்படி குளிக்கிறதுக்கு முன்னாடி தினமும் தொடர்ச்சியா இந்த எண்ணெயை தேய்த்து நீங்க உடல் முழுக்க முகத்துல கூட மசாஜ் மாதிரி செய்துட்டே வரும்போது பக்கவாதம் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த நோய் தீவிரத்தை கம்மி பண்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். இதோட மட்டும் இல்ல, இந்த தழுதாழை இலைகளை இன்டேக்காவும் எடுத்துக்கலாம். யாரெல்லாம் எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி உடல் வலி அதிகமா இருக்கு, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருந்து இதனால வலி வீக்கம்லாம் உடம்புல அதிகமா இருக்குன்றவங்களாம் ரெகுலரா அறுபது நாட்கள் எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த ரெண்டு கிளாஸ் அப்படின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு கிளாஸ் அளவு குறைந்து வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்ல இருக்கும்போது காலை உணவுக்கு முன்னாடி ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பதினோரு மணி அளவுல குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிடலாம். இப்படி தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான சூட்ல தழுதாழை இலை கொதிக்க வைத்து இந்த தேநீர் தொடர்ச்சியா ஒரு முப்பதுல இருந்து அறுபது நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த வலியை சீக்கிரமே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணமும் இதில் அதிகமா இருக்கிறதால வீக்கத்தையும் சீக்கிரமே சரி பண்ணிடும். ரொம்ப குறிப்பா செரிமானத்தை சீரா வைத்து செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். மலசிக்கல் இருக்கு அப்படின்னா நீங்களும் தொடர்ச்சியா ஒரு முப்பது நாட்கள் கூட எடுத்துக்கலாம். மலசிக்கல் நோய் பாதிப்புல இருந்து சீக்கிரமே இயற்கையாவே வெளிவரத்துக்கும் இந்த இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். ரொம்ப குறிப்பா ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமா செயல்பட வைக்கும். அது என்னன்னா இதயம் உறுப்பு, இன்னொன்னு மூளை உறுப்பு. இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில வைத்து இதயம் சம்பந்தப்பட்ட மாரடைப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரெண்டாவது மூளைக்கும் ரத்த ஓட்டத்தை சீரா வைக்கும். இதனால பார்த்தா மூளை உறுப்பு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படும். ரொம்ப குறிப்பா அல்சீமர், டிமென்ஷியா மாதிரியான ஞாபக மறதி நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி படிக்கிறதெல்லாம் கொஞ்சத்துல மறக்காது குழந்தைகளுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த தேநீர் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துட்டே வர்றதால ஞாபக சக்தியையும் நல்லா பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய தன்மை இந்த தேநீர்லயும் அதிகமா இருக்கு. ஒருவேளை படிக்கிற குழந்தைகள் தேநீர் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு இலையை நல்லா கிளீனா கழுவி சுத்தம் செய்து ராத்திரி என்ன பண்ணுங்க, ஒரு நாலு இல்ல ஐந்து டீஸ்பூன் அளவு தேன் இதுல ஊத்தி ஊற வச்சுட்டு நீங்க தூங்கிடுங்க. இந்த இரவு முழுக்க தேன்ல ஊறின அந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலைய காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல கடித்து மென்னு சாப்பிட கொடுக்கலாம். மாசத்துக்கு ஒரு வாட்டி இப்படி தொடர்ச்சியா இந்த இலை தேன்ல ஊறினதையும் சாப்பிட கொடுக்கறதால பார்த்தா மூளை உறுப்பு ரொம்ப சுறுசுறுப்பா ஆரோக்கியமா செயல்படும். பிற்காலத்துல மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். இன்னைக்கு நிகழ்ச்சியில தழுதாழை அப்படின்ற முக்கியமான ஒரு மூலிகை எந்தவித எலும்பு வலி, உடல் வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலின்னு எந்த வலியா இருந்தாலும் சரி இந்த தேநீர் ஒரு அறுபது நாட்கள் எடுத்துட்டே வாங்க. கூடவே நான் சொன்ன மாதிரி காலையில உடம்பு குளிக்கும் போது நீங்க இந்த தண்ணி கொதிக்க வைக்கும் போதே கூடவே ஒரு கைப்பிடி அளவு இந்த இலை கொதிக்க வைத்த தண்ணி கொண்டு நீங்க உடம்பு குளிச்சிடலாம். அதே மாதிரி ரொம்ப அளவுக்கு அதிகமா வலி இருக்கு அப்படின்னா மூட்டு வலியோ எந்த இடத்துல வலி இருக்கோ விளக்கெண்ணெயில இந்த இலைகளை வதக்கி அந்த இலையை எண்ணெயோட சேர்ந்தாப்புல எடுத்து எந்த இடத்துல வலி இருக்கோ, மூட்டு வலியா இல்ல கழுத்து வலியோ இடுப்பு வலியோ அந்த இடத்துல இந்த இலையை எண்ணெயோட சேர்ந்தாப்புல வைத்து மசாஜ் மாதிரி தொடர்ச்சியா ஒரு முப்பது நாட்கள் செய்துட்டே வாங்க. கூடவே ஒரு முப்பது நாட்கள் இந்த இலை தேநீர், தழுதாழை இலை தேநீரையும் எடுத்துட்டே வந்தீங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கூட வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாவே சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த இலையில அதிக அளவுல இருக்கு. Thank you.